ஹலோ வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் cute kuttachi. So இன்றைக்கான சம்பவத்தோடு தான் நான் இன்றைக்கி வந்திருக்கேன். ஆக்சுவலாக நான் வந்து எப்பயும் நான் தான் க்ரியேட் பண்ணி ஏதாவது எதுலையாவது போய் செக் பண்ணி ஒரு விடுகதை கேட்பேன். ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எஃபியில் இருக்கிற ஒரு பர்சன், நம்மளோட ஃபாலோவர்ஸ் வந்து எனக்கு நான் கேட்டதுனால அவர் வந்து ஒரு கமெண்ட் பண்ணியிருக்கார் ஒரு விடுகதை. அதுக்கான ஆன்சர் எனக்கே தெரியாது. ஆனால் அதை வந்து இன்றைக்கி வந்து தினந்தோறும் கண்டுபிடிச்சி என்ன வெறுப்பேற்றுறாங்களா அவங்கக்கிட்ட நான் கேட்க போகிறேன் இன்றைக்கி. அப்படி என்ன விடுகதை அப்படின்னா, இருங்க எல்லாத்தையும் நம்ம அசம்பிள் பண்ணிப்போம். முத மதி ஒடியாங்க ஒடியாங்க பாருங்க, கொஞ்சம் வேலையாக இருக்கிறாங்க.
எனக்கு ஒரு விடுகதையும் தெரியாது.
ஹலோ இங்கே வாங்கம்மா வாங்கம்மா வாங்க, என் அழகு ரத்தினமே.
ம்
அதாவது என்ன கேட்டாங்க அப்படின்னா, வானத்தை பார்த்து பூ பூக்கும், பூமியை பார்த்து காய் காய்க்கும், அது என்ன?
ம் ம் வானத்தை பார்த்து
வானத்தை பார்த்து பூ பூக்கும், பூமியை பார்த்து காய் காய்க்கும், அது என்ன? இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு எனக்கே தெரியாது. நீங்கள் என்னை கேட்கக்கூடாது இதுக்கு என்ன ஆன்சர்னு, என்ன எனக்கு தெரியாது. ஏன்னா உங்களுக்கு தினந்தோறும் நான் கேட்டு கேட்டு அசிங்கப்பட்டேன். அதனால் இன்றைக்கி வந்து நான் வந்து அவங்கக்கிட்டே கேட்டேன், உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ரொம்ப டிஃபிகல்ட்டான ஒரு விடுகதை எனக்கு சொல்லுங்கள், நான் அவங்கக்கிட்ட கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. இது எங் எங்கள் மூஞ்ச காட்டுங்க. எப்படி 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 இப்படியா?
என்ன கொய்யாக்காவா?
எங்க இங்கே பாருங்க, எங்க இங்கே பாருங்க,
கொய்யாக்காவா?
ஆமா இங்கே பாருங்க. அதுக்கு அதுக்கு எப்படி மதியம் என்ன லாஸ்ட் வீடியோ என்ன பண்ணீங்க இப்படி?
வானத்த பார்த்து பூ பூக்கும்.
வானத்தை பார்த்து எது பூ பூக்கும் போகுது? எல்லாமே தான் வானத்தை பார்த்து பூக்குது.
சரி தெரிலன்னு ஒத்துக்குங்க ரெண்டு பேரும்.
ஓ, அப்படிலாம் ஒத்துக்க முடியாது.
ஏய் தெரிலன்னு ஒத்துக்குங்க.
ஏ ஆ
தென்னை
பாருங்க மக்களே, இவங்க வந்து ஆ
தேங்காய் தேங்காய்
தேங்காய்.
தேங்காய் எங்க பூ பூக்குது?
மேலே
ஆ, கொலை வைக்குதுல்ல.
ஆ
கொலை வைக்குதுல்ல உயரமா.
இல்ல நீங்க சொன்ன சரி ஏதாவது ஒரு ஆன்சர் வந்து நீங்க தெளிவா சொல்லுங்க. நம்ம நம்ம எஃபில இருக்க அவங்களையே யாரை கேள்வி கேட்டாங்களோ அவங்களே ஆன்சர் பண்ணுவாங்க.
பூமியை பார்த்து காய் வைக்குது. வானத்தை பார்த்து தான் பூ வைக்குது. அது தென்னங்கொலை.
சரி நீங்க ரெண்டு பேரும் ஏதாவது தெளிவான ஒரு முடிவுக்கு வாங்க, என்னன்னு சொல்லுங்க.
அதுதான் நினைக்கிறேன். தேங்காய் நீட்டாக வைக்கும் தென்னை மரத்தில்.
சரி ரெண்டு பேரும் வந்து என்னன்னு என்ன என்ன வந்து கட்டாயமாக எடுத்திருக்கீங்க, இதுதான் வந்து ஆன்சர் அப்படின்னு சொல்லிட்டு.
அடி போடி பைத்தியக்காரி.
எங்க அந்த அந்த டிக்கெட்டை முத இழுங்கம்மா. தினமும் இந்த என்னது என்னது ஆன்சர்?
பாப்போம். கொய்யாக்காவா?
ஆ நீ கொய்யாக்கா, நீங்கம்மா
கொய்யாக்காவா?
நான் தேங்காய்.
தேங்காய் மரம். சரி ஓகே மக்களே, இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா என்னோட சிஸ்டர் வந்து கொய்யாக்காய் மரம்னு இருக்கிறாங்க, எங்கள் அம்மா வந்து தேங்கான்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் எனக்கு எதுவுமே தெரியாது, ஏன்னா என் மானத்தை நான் காப்பாற்றிக்கணும்னா அதனால் எனக்கு ஆன்சர் தெரியாது. அதனால் யார் இந்த கேள்வி கேட்டிங்களோ அதுக்கான ஆன்சர் இதிலே பதிலில் கொடுத்துருங்க. இந்த வீடியோ கீழே கமெண்ட் ஆனில் தான் இருக்கும், பதில் கொடுத்துருங்க தயவுசெய்துங்க. குழம்பிடுவோம் நாங்கள் ரெண்டு பேரும். மதி
பாய்.
பாய் அம்மா, bye bye bye.
Bye bye.
Okay bye. நாளைக்கு ஆன்சரோடு நான் வந்து வீடியோ போடுறேன்.
மனோ.
இன்னைக்கு பாய் பாய், டேக் கேர்.
உண்மை.